மருத்துவ மருத்துவ மாணவர்களுடைய என்னுடைய தலைவர் நாங்கள் என்னுடைய மாணவர்கள் ஒரு போக்குவரத்து சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்னவென்றால் என்னுடைய மாணவ மாணவர்கள் தற்பொழுது மாணவருடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ளது ஒரு பல்கலைக்கழக மானியங்களான குழுவினாலே ஒவ்வொரு வருடமும் மருத்துவ உள்ளெடுப்பதற்குரிய உள்ள மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு செய்யப்படுகின்றது அந்த அதிகரிப்பின் காரணமாக மாணவர்கள் பல்கலை மது அனைத்து பீடங்களுக்கும் மாணவர்களுடைய உள்ளெடுப்பு அதிகரிக்கப்படுவதனால் மருத்துவ படத்திற்கும் அது விதிவிலக்கல்ல மாணவர்கள் தற்பொழுது ஒரு ஒரு பட்சத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வியேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் தன்னுடைய மருத்துவ பயிற்சி வெப்பார் என்பது என்றால் இரண்டு இரண்டு வருடங்கள் முடிவடைந்த பின்னர் தேர்ட் இயர் அதாவது மூன்றாம் கட்டத்திலிருந்து நாங்கள் காலைகள் காலை மருத்துவ பயிற்சிக்காக வைத்தியசாலைகளுக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கும் அது காலை ஏழு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை பின்னர் ஒரு மணி தொடக்கம் மாலை ஐந்து மணி வரை விரிகுறைகள் விரிவுரை அரங்கத்திலே கஞ்சா கலைக்கழக மருத்துவ கிடத்திலே இடம்பெற்றது தற்பொழுது என்ன பெருசன் உருவாங்கி இருக்க எங்களுடைய மருத்துவ பயிற்சிகள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உலவு காலமும் இடம்பெற்று வந்தது தற்பொழுது இந்த மாணவர்களுடைய அதிகரித்த நீக்க காரணமாக வைத்தியசாலை எங்களுடைய பல்கலைக்கழகமும் இட நெருக்கடி காரணமாக மாணவர்கள் மாணவர்களினுடைய கல் அற்றல் ஏற்பாடுகளும் பிரயோசனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மாணவர்களை சிறு குழுக்களாக பிரித்து தற்பொழுது சாவத்திரி ஆதார வைத்திய சாலை முக்கியமாக தெள்ளிப்பலை ஆதார வைத்திய சாலை போன்ற ஆதார வைத்திய சாலைகளுக்கு மாணவர்கள் தங்களுடைய மருத்துவ பயிற்சிக்காக அனுப்பப்படுகின்றனர் இவ்வாறு அனுப்பப்படும் சந்தர்ப்பத்திலே எங்களுக்குரிய போக்குவரத்து ஒரு இடைஞ்சல் சிரமமாக இருக்கின்றது ஒரு புரிய காலத்திலே நாங்கள் தெல்லிப்பலை அங்கிருந்து மருத்துவ படத்திற்கு மருத்துவ படத்திலிருந்து தெள்ளிப்படைக்கு போக்குவரத்து என்னுடைய மாணவர்கள் ஜால் மாவட்டத்திலிருந்து மட்டுமல்ல இலங்கையிலுள்ள அனைத்து மாவட்டத்திலிருந்து மாணவர்கள் என்னுடைய பீடத்திலே கல்வி நிற்கின்றார்கள் அவர்களுக்கூடிய தனி சுய போக்குவரத்தும் இல்லாத சந்தர்ப்பம் காணப்படுகின்றது அது மட்டுமல்லாது அந்த குறுகிய காலத்தில் அவர்களுடைய பெரியான சிக்கல்கள் இருக்கின்றது மிகவும் புலகமான வாகனங்களை ஒட்ட வேண்டியது இருக்கின்றது தனியே செல்கின்ற பொழுது அவர்களுடைய வீதி விபத்துக்கான ஆபத்துக்கள் எ ஒரு பேருந்து இருக்கிறது ஒவ்வொரு நாளும் தங்களுடைய மருத்துவ பயிற்சியை செய்வதற்கான மாணவர்கள் பிரயாணத்தை மேற்கொள்வதற்குரிய ஒரு பேருந்து இவ்வாறு பேருந்து கிடைக்கப்பட்டால் உங்களுடைய மாணவர்கள் மருத்துவ பயிற்சியை மிகவும் நேர முகாமைத்துவதுடனும் அவர்களுடைய ஆபத்துக்களை குறைத்தும் அவர்களுடைய லேசஸ் அதாவது விரிவுரைகளை ஒழுங்கான முறையிலே செய்வதற்கும் கற்றல் சேர்ப்பாடுகள் ஈடுபது ஈடுபடுவதற்கு மிகவும் பிரியோசனமாக இருக்கும் அது மாத்திரமல்லாமல் நமது மாணவர்கள் கொம்யூனிட்டி அவுட்ரீச் என்று சொல்லப்படுகின்ற சமூகம் சார் செயற்பாடுகள் சமூகத்திலே சென்று மக்களுடன் கலந்துடைய அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டறித்தார் என்ற ஸ்க்ரீனிங் அதாவது நோய் நினைமைகளை கண்டறியும் செயற்பாடுகள் போன்ற செயற்பாடுகளையும் ஈடுபட்டு கொண்டுள்ளோம் இவ்வாறான செயற்பாடுகளுக்கும் அந்த பேருந்து ஒன்று கிடைக்கப்பட்டால் மிகவும் உதவிகரமாக இருக்கும் நாங்களும் சமூகத்திற்கு திருப்பி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய நிலை எங்களுக்கு ஏற்படும் இதற்காக நாங்கள் எங்களுடைய மாணவர்கள் ஒரு மாணவர் ஒன்றியம் மற்ற மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு பேருந்தொண்டை கொள்வனவு செய்வதற்காக ஒரு நிதி திரட்டும் முயற்சியிலே ஈடுபட்டுள்ளோம் இந்த நிதி திரட்டும் முயற்சியானது ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்றை நடத்துவதன் மூலம் அதன் அதை அடிப்படையாக கொண்டு அதன் மூலமும் அதன் மூலம் கிடைக்கப்படும் டீக்கட்டைகளையும் இருந்து கிடைக்கப்படும் வருமானம் அதை விடுத்து நாங்கள் எடுக்கின்ற ஸ்பான்சர்ஸ் என்றது எங்களுக்கு நன்கொடைகள் வழங்கும் உள்ளங்கள் வரப்ப வரப்படும் நன்கொடைகள் மூலமாகவும் இந்த பேருந்தை கொள்வனவு செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டுக்கோம் இந்த இசை நிகழ்ச்சியை ஒழுங்கமைப்பதற்கு எங்களுக்கு ஒரு நல்லுள்ளம் ஒருவர் வந்து உதவியை மேற்கொண்டுள்ளார் இருந்து பிரபல ஸ்ரீனிவாச அவர்களுடைய உதவியிலே கர்ம நன்கொடை காரணமாகத்தான் இங்கே வந்து எங்களுக்கு இந்த இசை நிகழ்ச்சி ஒன்று முற்றிலும் மாணவர்களுடைய தேவைக்காக ஒரு இசை நிகழ்ச்சி யாழ் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு இந்த இசை நிகழ்ச்சிக்கு டிக்கெட்டுகள் காணப்படுகின்றது இருபத்தையாயிரம் ரூபாய் பதினைஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் மற்றும் ஐயாயிரம் ரூபாய் போன்ற பெருமதிகளுக்கு டிக்கெட்டுகள் காணப்படுகின்றது இந்த டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்வதன் மூலம் மக்களுக்கும் ஒரு இசை நிகழ்ச்சியை கலந்தகுரிய மிகுந்தும் போல் எங்களுக்கும் ஒரு நன்மையும் இடம்பெறும் இந்த இசை நிகழ்ச்சி முற்றிலுமாக ஒரு களியாட்ட நிகழ்வாக இல்லாமல் மாணவர்களுக்கு எங்களுடைய பிரியானது வருங்காலத்திலே வருகின்ற மாணவர்கள் மற்றும் வருங்கால மருத்துவ சமுதாயத்தை ஒரு மேம்படுத்துகின்ற ஒரு திட்டமாகவே காணப்படும் அது மாத்திரமில்லாமல் அந்த நிகழ்வுக்கு முன்னிய தினம் ஸ்ரீனிவாசுடன் ஒரு இரவு அல்ல என்ற ஒரு துணை பொருளிலே அவருடன் கலந்துரையாடியவரை சந்தித்து மற்றும் அவருடன் பிரிந்து ஒரு ഇരവ വിരാപോഷണമൊ സന്ദർഭവും അത് മരുവഗീട പലക പലക മരുത്തവപ വളാത്തിലേ അത് നികം ജൂലൈ മാതം പതിനെട്ടാം തീയതി മാറ് മണിയും അതിലും ഒരു ടിക്കെ പറ്റൊണ്ട് വരും ഒരു തയ്യായിരം രൂപ എന്താ ടിക്കെട്ടുകൾ നമ്മൾ വിനിയോഗിക്കോം இவை அனைத்திலிருந்து வரும் வருமானங்களும் அங்களுடைய பேருந்திற்கான பேருந்தை பாடுவதற்கான செயற்பாட்டிலேயே சென்று செலவழிக்கப்படும் அதனைபடுத்து யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய நிதி நிலைமைகள் நிதி நிலைமைகளுக்கு அமைவாகவே இந்த நிதி திரட்டும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் கொண்டிருக்கின்றது இந்த நிதி திரட்டும் நிகழ்ச்சியில் സമൂഹത്തിലുള്ള അനവരെയും മക്കളെയും അള്ളങ്ങളെയും എങ്ങനെ ഉദവി ചെയ്യുവാർ അവർ കണ്ടു അനവർക്കും വണക്കം നാസരി കുമാരൻ മത്വ പിടക്കി ഏറ്റെ എല്ലാ മഹത്വപിട മാണിയ തൻ പെടുത്തിയ വകുപ്പിൽ എങ്ങനെയാണ് പോകു വസതി ഏർപ്പെടുത്താണ് പേരു ഒന്ന് ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலக வங்கி உதவியுடன் மருத்துவ கட்டத்துக்கு வழங்கப்படும் உலக வங்கி உதவியல்ல அது ஒரு நீண்ட கால கடன் எடுப்போம் முக்கியமாக உலக வங்கி விடயங்கள் அவ்வாறானவை அதை தான் நாங்கள் இவ்வளவுக்கு ஆளுமோ மாணவர்களுடைய பயிற்சி முக்கியமாக மாணவர்கள் புதுனா வைத்தியசாலையில் பயிற்சி பெற்றாலும் அவர்கள் இந்த பயிற்சி வந்து சிறிய வைத்திய சாலையின் பெற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம் அது அந்த வகையில் நாங்கள் பயிற்சிகளை ஏனெனில் அவர்கள் பயிற்சி பெற்று வைத்தியர்களாக பணியாற்றும் பொழுது சிறிய வைத்தியசாலையில் பணியாற்றக்கூடிய தன்னுடைய இருக்க வேண்டும் அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த பயிற்சிகளை தற்போது தெல்லிப்பலை சாவைச்சேரி மேலும் கோயம்புத்தூர் பயிற்சி போன்ற ஆஸ்பத்திரிகளிலும் அதைவிட சிறிய வைத்தியசாலையில் போண்டாவில் போன்ற வைத்தியசாலைகளிலும் நாங்கள் செய்ய முயற்சிக்கின்றோம் அதைவிட இப்பொழுது மருத்துவ சேவையானது வைத்தியசாலைகளை மட்டுமல்லாது சமூகத்துடன் சேர்ந்து பணியாற்ற வேண்டிய தன்மை காணப்படுகிறது அவ்வாறான பயிற்சிகளை நாங்கள் வழங்க வேண்டியதாக இருக்கின்றது எதிர்கால வைத்தியர்களை அவ்வாறான தயார்படுத்தலுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றமையால் இந்த போக்குவரத்து வசதிகள் ஒரு முக்கியமாக காணப்படுகின்றது அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு வந்து நாங்கள் பல்வேறு வழிகளிலும் முயற்சிகளை எடுத்திருந்தோம் தற்போதைய உலகளாவிய ரீதியான இந்த நிதி நிலைமை காரணமாக எங்களுடைய வசதிகளை நாங்களே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் பிறரின் உதவிகளை நம்பி இருக்க முடியாது என்ற பணியிலும் இவ்வாறு மாணவர்கள் இவ்வாறான முயற்சிகளில் ஈடுபடுவதன் ஊடாக அதாவது எங்கள இடங்களில் வளங்களை நாங்களே எங்களோட மக்களிடமிருந்து எட்டுக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த பயிற்சியையும் இந்த மாணவர்கள் ஏற்படுத்தி கொள்வதற்காக இந்த அதாவது பணம் திரட்டு பஸ்ஸுக்கான பிறன் திரட்டுவதற்காக ஒரு நிதி நிகழ்ச்சியை ஆரம்பித்து முக்கிய இந்தியாவின் திராவிட பாடகர் சீனிவாஸ் அவருடைய அணியினர் இந்த அவர்களுடைய நிதி பங்களிப்போம் அதைவிட தென் இந்தியாவில் இருக்கிற ஒரு வர்த்தகர் மகாதேவன் என்பவர்களும் இந்த முயற்சிக்கு எங்களுக்கு பேரதுவரியாக இருக்கின்றார் அவர்கள் உதவியுடன் நாங்கள் இந்த நிதி திரட்டு முயற்சியை நிறைவேற்றிருக்கின்றோம் உங்களிடம் இயன்றளவில் அந்த பதினெட்டு பத்தொன்பதாம் தேதியில் நடைபெறும் நிகழ்வுகளில் நம்முடைய மாணவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி விற்கப்படுகின்ற டிக்கள் டிக்கெட்டுகளையோ அல்லது இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்குவதன் ஊடாக உதவி செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்வதுடன் எங்களுடன் இந்த பணியில் நீங்கள் இணைந்து இவ்வாறான வேலை திட்டங்களை நாங்கள் எதிர்காலத்தில் கூட நெருகூட்டி என்னுடைய சமூகத்துடன் சேர்ந்து இந்த வைத்திய சேவையை விருத்தி செய்வதற்கான நீச்சிகளை மேற்கொள்வதற்கு எதிர்கால வைத்தியர்களையும் பதவிக்கு உங்கள் சமூகத்துக்கு பயனுள்ள மாற்றக்கூடிய இந்த நிகழ்ச்சிகள் உங்களை அரை இணைந்து கொள்ளுமாறு தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீநிவாஸ் பங்கு இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ விகிட மாணவர்களின் போக்குவரத்து வசதிகளுக்காக பேருந்து ஒன்றை கொள்ளலை செய்வதற்கான நிதியை திரட்டும் முகமாக குறித்த இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ மாணவர் மாணவர்களின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ளது யாழ் ஊடக அமையத்தில் அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட ஒன்றியத்தின் தலைவர் மகேந்திரன் சங்கீத் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட பீடாதிபதி இ சுரேந்திரகுமார் ஆகியோர் இதனை தெரிவித்தனர்